Ponmudi அவர்களே, நீங்கள் குற்றம் செய்தது உறுதியாகிவிட்டது. உங்களுக்கு தண்டனை வழங்கப் போகிறோம். நீங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீர்களா? ஐயா, நான் எல்லா குற்றத்தையும் ஒத்துக்கிறேன் ஐயா. நான் செஞ்சது தப்பு தான் ஐயா. ஆனால் என்னோடய வரலாறு என்னன்னு சொல்ல தெரியாமல் எனக்கு தண்டனை கொடுத்துறாதீங்க ஐயா. நான் எல்லாரும் மதிக்கலையும் மதிக்கிறோம் ஐயா. என் கூட இருக்கவங்க அரசியல்வாதிகளோ யார் என்ன ஜாதின்னு கூட எனக்கு தெரியாது ஐயா. என் கட்சிக்காரங்க கூட யார் என்ன ஜாதின்னு கூட தெரியாது ஐயா. நான் அந்த மாதிரி தான் ஐயா பழகியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பார்த்து தண்டனை கொடுங்க ஐயா.
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயலர், ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர்.
இவ்வளோ ஏன் ஐயா, சட்டசபையில் கூட எதிர்கட்சி ஆளுங்க வந்தால் கூட அவங்கள நான் மரியாதை தான் பேசியிருக்கேன். சட்டசபையில் கூட எதிர்கட்சி ஆளுங்களை நான் ஒருமையில் பேசுனதே இல்லை ஐயா. அந்தளவுக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க தெரிஞ்சவன் ஐயா நான்.
பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ, சும்மா உட்காரியா? ஓ, சும்மா உட்காரியா?
யாராவது வந்து என்கிட்ட குறைன்னு சொன்னால் கூட அவங்க எனக்கு ஓட்டு போட்டாங்களா போடாதவங்களான்னு பார்க்காம அந்த குறை எல்லாமே சரி செய்கிறோம் ஐயா. அவங்கள பார்த்து எனக்கு ஓட்டு போட்டியா அப்படின்ற கேள்வி கூட கேட்க மாட்டேன். அவங்க எனக்கு ஓட்டு போடான்னு தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு நான் உதவி செய்வேன் ஐயா. அந்த மாதிரி நல்ல மனசு ஐயா எனக்கு.
ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியல சார் மரக்காணத்துல. சார் ஓட்டு போடுறதா பண்ணணும்.
ஐயா, நான் எனக்கு ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட எப்போ பேசினாலும் சரி, அரசியல்வாதிகிட்ட எப்போ பேசினாலும் சரி, மக்கள் பொதுக்கூட்டத்தில் எப்போதும் பேசினாலும் சரி ஐயா, மக்களுக்கு நல்ல மரியாதை தர விதமான வார்த்தைகளை தான் ஐயா பயன்படுத்துவேன். அவங்களுக்கு தரக்குறைவான வார்த்தைகளை நான் பயன்படுத்துனது இல்லையா. என் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு நான் அன்பை நேசித்தோம் ஐயா. நீங்கள் ஒரு தடவை திரும்பி பார்த்தீங்கன்னா அது நல்லாவே தெரியும் ஐயா. என் மக்களை ஒருபோதும் நான் தரக்குறைவாக பேசுனதே இல்லை ஐயா.
தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது, பெரிய ஜாதிக்காரர்கள் ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா?
குறையா இருக்குதா? அதை கொஞ்சம் வாய் மூடு நீர், அதை கொஞ்சம் வாய் மூடு நீர். உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? பாவம். நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப, நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப.
வாய் திறங்க. நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
எனக்கு ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட கூட நான் நல்ல விதமாகவே பேசுவேன், நல்ல விதமாக தான் நடந்துக்குவேன். அவங்களுக்கு என்ன உதவியோ கேட்டு தெரிஞ்சு பேசுவேன் ஐயா. அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் நான் சொன்னதே இல்லை ஐயா.
உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க.
எங்கள் ஆட்சியில் நிறைய பேர் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க ஐயா. இந்த திமுக ஆட்சியில் நல்லாவே தெரியும். மக்கள் யாராவது அப்படி நல்ல ஒரு நறுக்குன்னு கேள்வி கேட்டால் கூட நான் உடனே நைஸாக தப்பிச்சு போக மாட்டேன் ஐயா. அவங்களுக்கு தகுந்த பதிலை சொல்லிட்டு தான் ஐயா போவேன். எந்த மக்கள் எந்த மாதிரி விமர்சனம் வச்சாலும் நான் எப்பவுமே அதை காட்ட அஞ்சி போகிறவங்க ஐயா. அது தக்க பதிலை அந்த இடத்துல கொடுத்துருவேன் ஐயா. யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அந்த இடத்துல அடுத்து பேசாத மாதிரி ஒரு தக்க பதிலை நான் கொடுத்துருவேன் ஐயா.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது என்ன வேற இருக்கும்? அது விடு சொல்லட்டும். அது எங்கன்னா வந்து வந்திருக்கேன் ஓட்டே போடாதான் இருக்கும், எங்கன்னா வந்து வந்திருக்கேன் ஓட்டே போடாதான் இருக்கும். விடு, அதெல்லாம் விடு. கொஞ்சம் பாரு. என்ன பண்ண சொல்றியா? இப்ப ஒரு எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி, ஆயிரம் ரூபாய் வர்றது.
ஐயா, என் அரசியல் வாழ்க்கையில் நான் கட்சி ஆளுங்க தனியாகவும் மக்களும் தனியாக நினைக்கல ஐயா. கட்சி ஆளுங்களை எந்த அளவுக்கு நடத்துகிறேனோ அதே மாதிரி தான் என் மக்களையும் நடத்துவேன். கட்சி ஆளுங்கள்ட்ட எந்த அளவுக்கு அன்பாக பழகுறனோ அதே மாதிரி தான் ஐயா மக்கள்கிட்டையும் பழகுவேன். நான் எப்போதும் வேறுபாடுபாடே பார்க்காதவன் ஐயா. எங்கள் கட்சி ஆளுங்கிட்ட நான் அன்போடு இருக்குவேன் ஐயா. மக்கள்கிட்டையும் அன்போடு நடந்துக்குவேன் ஐயா. எல்லா நடவடிக்கையுமே பார்த்து பார்த்து செய்வேன் ஐயா. என்னோட குழந்தை மாதிரி எல்லாரையும் பார்த்துப்பேன் ஐயா. எந்த ஒரு அவசலும் சொல்ல மாட்டேன் ஐயா. எந்த ஒரு முகம் சுளிக்கிற செயலையும் செய்ய மாட்டேன் ஐயா. அறம் தவறாமல் அரசியல் நடத்துகிறோம் ஐயா. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அரசியல் நடத்துகிறேன் நான். என்னை பற்றி கொஞ்சம் கேட்டு பாருங்க ஐயா, உங்களுக்கே நல்லா தெரியும்.
முன்னாடி போட்டு பின்னாடி
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த ஊர்ல நான் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டிட்டு வெற்றி பெற்றேன்.
நீ நௌரி அங்கே இருந்து சொல்லட்டும்.
ஆனா எனக்கும் இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் உண்டா உண்டு இல்லையா? அது
நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார் அத
வைமா, நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார் அத
வைமா, வீடியோ ஓட்ட சொல்லு, மத்தவங்க கிட்ட சொல்லு, உட்கார்.
வீடு அங்கேயும் தான் சொல்றாங்க, நீங்க ஏழு எங்கேயோ போனீங்க, எந்த நிதி கொடுக்க முடியாது.
ஓ அப்படியா நீ, அதால் தான் பேசுற பொழுது உட்கார். ஓ அப்படியா நீ, அதால் தான் பேசுற பொழுது உட்கார்.
என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கின்னு அப்புறமா தீர்ப்பு சொல்லுங்க சாமி.
நீங்கள் மாட்டுக்கின்னு என்னோட அரசியல் வரலாறு தெரியாமல், நான் எப்படியாப்பட்டவன்னு தெரியாமல் உடனே தீர்ப்பு சொல்லிடாதீங்க. என்னோட அரசியல் வாழ்க்கை இன்னும் நிறையா இருக்குது. பத்து வருஷம் இல்லாமல் இப்போ தான் வந்திருக்கோம். இந்த ஆட்சியில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இன்னும் சம்பாதிக்கணுமோ அவ்வளோ சம்பாதிக்கணும். நீங்கள் மாட்டு தீர்ப்பு வச்சுட்டா நான் சிறையில் உட்காந்துட்டா மீதி இருக்கிறதெல்லாம் எப்படி சாமி? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இது வரைக்கும் சொன்னதுலேயே என்னோட வரலாறு என்னன்னு தெரியும், நான் எப்படிலாம் அரசியல் வந்திருக்கேன்னு சொல்லி தெரியும். அதெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்கள் சாமி. உங்களை தான் என்னுடைய எதிர்காலமே இருக்குது. கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். என் கதையை முடிச்சிடாதீங்க. நீங்கள் உள்ள தலைன்னா ஏற்கனவே எங்கள் செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கார், அவரே இன்னும் வெளியே வர முடியாமல் இருக்கார். இதில் நான் இன்னும் உள்ளே போனோன்னா எங்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. எங்களுடைய தலைவர் தளபதி அவருடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து மனசில் வச்சு ஒரு முறை தண்டனையை பார்த்து சொல்லுங்க சாமி.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார்.
நடக்கும், நடக்கட்டுமே. இருட்டில் நீதி மறையட்டும்.
தத்தகிடத தகிடத தகிடதித்தோ தத்தகி.